வணக்கம் நேயர்களே. இந்திய அளவில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்களில் சென்னையும் கோயம்புத்தூரும் இடம்பெற்றிருக்கிறது என்னவோ மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்வதற்கில்லை. தொடர்ந்து பெண்களின் மீதான பாலியல் தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உதாரணமாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த ஒரு சம்பவம். வெளிச்சத்திற்கு வராத பல பாலியல் தாக்குதல்கள் புதைந்து கிடக்கின்றன என்று சொன்னால் அது நிஜம் என்று யாராலும் மறுக்க இயலாது. இப்படி ஒரு அவல நிலை நீடித்து கொண்டுதான் இருக்கின்றது. நிர்பயா பாலியல் தாக்குதல் இறப்பிற்கு பிறகு நடுவண் அரசு பெண்களின் பாதுகாப்புக்காக நிதி ஒதுக்கீடு செய்தது. நிர்பயா நிதி என்றால் என்ன? ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக செலவிடப்படுகிறதா? நிர்பயா நிதி இன்றைய நிலை என்ன என்பதை பகிர்ந்து கொள்ள நம்முடைய இணைந்திருக்கின்றார் தோல் நோய் மருத்துவர் டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ச. தட்சிணாமூர்த்தி. நிர்பயா நிதி ஒழுங்காக செலவிடப்படுகிறதா என்றொரு விவாதம் ஒரு தமிழ் தொலைக்காட்சியில் வந்து சமீபத்தில் வந்தது. ஒரு செய்தியாக அவங்க கொடுத்துருந்தாங்க. நிர்பயா நிதி முதல்ல வந்து நிர்பயா நிதி அப்படின்னா என்ன அப்படின்னா, 2012இல் இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம் நடந்தது. 2012இல் டெல்லியில் வந்து ஒரு ஓடும் பேருந்தில் ஒரு பெண் வந்து பலரால் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அடுத்த 2013இல் நடுவண் அரசு பெண்களுடைய பாதுகாப்புக்காக ஒவ்வொரு மாநில அரசுக்கும் ஒதுக்குவதற்காக நிதி ஒதுக்குனாங்க. அந்த நிதி மூலமாக ஒரு தகவல் தொழில்நுட்ப அடிப்படையாக இருக்கலாம், அல்லது காவல் நிலையங்களில் வந்து ஒரு உதவி பாதுகாப்பு மையம் ஏற்படுத்துவதாக இருக்கட்டும், அல்லது சட்ட பாதுகாப்பு உருவாக்குவதாக இருக்கட்டும், ஸ்மார்ட் போன்கள் இது மாதிரி நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பெண்களுடைய பாதுகாப்புக்கு உதவுவதாக இருக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அந்த நிதியை வந்து பயன்படுத்திக்கலாம், பொதுவாக பெண்களுடைய பாதுகாப்புக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டது. 2013லேருந்து 2024 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 7,212 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் 5,512 கோடி ரூபாய் தான், அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் செலவழிச்சிருக்காங்க மாநிலங்கள் அப்படிங்கிற மாதிரியான புள்ளி விவரங்களை கொடுக்குறாங்க. அப்போ 76% மட்டுமே மாநிலங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து தமிழகம் வந்து ஓரளவு பரவாயில்ல. 2021ஆம் ஆண்டு வரைக்கும், அதாவது 2013லேருந்து 317 கோடி ரூபா கொடுத்ததில் 296 கோடி ரூபா செலவழிச்சிருக்காங்க.
பெருநகரங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 பெருநகரங்களுக்குமே 1577 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. சென்னை, பெங்களூரு, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத் இது மாதிரியான ஒரு 8 பெருநகரங்களுக்கு 1577 கோடி ரூபா. ஏன்னா அந்த நகரங்களில் வந்து இந்த குற்றங்கள் அதிகமாக நடைபெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணிச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு கவலையை தரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, கொடுக்கக்கூடிய நிதியை கூட மாநில அரசுகள் இன்னும் சரியாக பயன்படுத்திக்கலை அப்படிங்கிறது ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சமீபத்தில் எடுத்த ஒரு கணக்கெடுப்பில் பார்த்தோம் அப்படின்னா, இந்திய நகரங்களில் வந்து ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் அப்படின்னு ஒரு 10 நகரங்களை பட்டியலிட்டதில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையும் கோயம்புத்தூரும் அதில் இடம்பெற்றிருக்கு. அதாவது இந்திய அளவில் எடுத்தது. அது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருந்தாலும் சமீபத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் அப்படிங்கிறது பாதுகாப்புக்கான ஒரு கேள்வியை உருவாக்கிறது. ஆனால் இந்த பாதுகாப்பு எல்லாம் ஒரு சமூகமாக அரசு, சமூகம் அப்படின்னு ரெண்டு பேருமே சேர்ந்து உறுதிப்படுத்தப்பட வேண்டிய சில விஷயங்கள். எப்படி பண்ணிட முடியும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இது வீடுகள்லேருந்தே ஆரம்பிக்கணும். ஒரு பெண் குழந்தையோ அல்லது ஆண் குழந்தையோ தனக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாலியல் தொந்தரவுகளில் அம்மாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ சொல்லக்கூடிய அளவில் தொடர்ச்சியாக வந்து ஒரு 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 நட்பு ரீதியான உரையாடல் குடும்பத்தில் வந்து தொடர்ச்சியாக நடைபெறணும். ஒரு தோழனா தோழியாக அம்மா அப்பாவை பார்க்கக்கூடிய ஒரு சூழலை சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு குடும்பத்தில் நம்ம உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக ஆசிரியர்களாக தான் நம்ம பார்ப்போம். ஆசிரியர்கள் மேலே ஒரு அச்சம் கலந்த ஒரு இது நிறைய இடங்களில் நிலவுது. ஆனால் ஒரு பள்ளிகளில் இருக்கட்டும், ஒரு கணிதம் சொல்லிக் கொடுக்கறது, அதே போல் ஒரு ஃபிசிக்ஸ் சொல்லிக் கொடுக்கறது, ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்குறது, மொழி பாடங்கள் சொல்லிக் கொடுக்கறது போல் ஒரு சமூக அறிவியலில் இது போன்ற பாடங்களையும் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி வந்து சொசைட்டியில் வந்து ஒரு தைரியமாக இருக்கிறது, நம்பிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியான ஒரு நம்பிக்கையும் ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு, அது ஆண் குழந்தையாக இருக்கலாம் இல்லை பெண் குழந்தையாக இருக்கலாம், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதே போல் ஒரு சமூகமாக பெண்கள் ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட வந்து எப்படி ஒரு இன்னும் கூட ஒரு ஆணாதிக்க சமூகமாக தான் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெண்கள் மீது ஒரு ஒரு பாரம்பரிய ஒரு கௌரவமாக இருக்கட்டும், அல்லது ஒரு கற்பு அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், அல்லது புனிதம் அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், அல்லது மானம் அப்படிங்கிற விஷயம், இது எல்லாத்தையுமே பெண்கள் மீது ஏற்றி வைத்து பெண்களுடைய உடலை சமூகத்திற்கு உரியான ஒரு சொத்தாக பாவிக்கக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து மாறக்கூட வேண்டிய ஒரு பெரும் விவாதத்திற்கு வந்து சமூகம் வந்து தயாராகணும்.
அதாவது என்ன அப்படின்னா, ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா உடனேயே என்ன அம்மா அப்பா வளர்த்துருக்காங்க, என்ன அவங்க டீச்சர் சொல்லு அப்படிங்கிறத தாண்டி அந்த குற்றத்திற்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே பொறுப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தால் மட்டும்தான் பல்வித, இந்த குற்றம் கிடையாது, பலவிதமான சமூக குற்றங்களிலிருந்து சமூகம் வந்து விடுபட முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா அரசாங்கங்கள் இது போன்ற நிர்பயா அப்படிங்கிற நிதியெல்லாம் வந்து சரியாக பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குற்றங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து ஒரு சமூகமாக அரசாங்கமாக சேர்ந்து நம்ம சரி செய்த முடியும். நன்றி, வணக்கம்.